ஏண்டா இங்க பாருடா டே.
கொட்டையா தேத்துனா டேய்
நான் என்ன இப்ப கடவுள் இருக்கிறாரு, பணத்தை கொடுக்கல. பெண்களும் சரி ஆண்களும் சரி ஒரு பிரார்த்தனைன்னு ஒண்ணு இருக்கும். கடவுளுக்காக இது செய்யலாம் அது செய்யலாம் திருவிழா பண்ணலாம்னு பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டு கடவுள்.
இதான் எடுத்துக்காட்டு சொன்னேன். பா சொல்ல அப்படியே கேரளா தென்னை மரத்தை பார்க்குற மாதிரி அங்க கூட எழுநூறு தொந்து போச்சு
பாப்படா ஏ அப்ப நான் சொல்ற மாதிரி செய்.
அது பாரு, அவன் தண்ணி அரை மணி நேரம் குடிக்கிறான்.
அப்ப நான் நீ இருந்த இடம் அந்த மாதிரி
அது வெயில் காலத்துல சூப்பராக இருக்குது. அப்படியே என் பொண்டாட்டி மாதிரியே இருக்குது.
பொண்டாட்டி இடம் நானே அட வாங்கி துணை பையா
இதை பார்க்க சொல்ல நீ பேச சொல்ல என் கூத்தார் மாதிரியே இருக்குது.
ஏன்
சூப்பர்.
மரியாதை கெடுத்துக்குவேன்.
ஐயோ இப்படி திரும்ப சொல்ல எங்க மாமியார் மாதிரியே இருக்கிற. ஆனா எப்ப கரண்ட் இல்ல சொல்ல நிக்காத நீ.
ஏன் ஐயோ குத்திக்க வாங்கடா.
நான் ஒரு மா நீ குத்திக்காத வேலை
வேணாம் டாபர்.
வேணாம் தேவடியா.
ஒரு வாரம் வருவார்னு பாத்துட்டு இருக்கிறேன், போய் பார்த்துட்டு தான் வரேன்.
அவ எப்பயும் அப்படிதான். அவளால் தான் ஆட்டமே போகிறது. இவங்க எல்லாம் பத்தணும். இவங்க முதல் முதல் ராம்தாஸ் கம்பெனிலேருந்து
உக்கால ஒரு டூர் சொன்னல ஈனமானல உள்ள வந்து அடிக்கிறாடா.
இவங்க வந்து எட்டு லட்சம் ரூபாய்.
வெளிவாடா ஆம்பளை வெளிவாடா உக்கால ஒரு வெளிவாடா.
யாரா?
அவன் நான் கடன் கொடுத்த கம்னாட்டி ஈனமானல சூர் சொன்னல ஏடா என்னடா குத்துட்டுமே அப்போ போய் கேக்குறமா அசிங்கமா இல்ல தூமாடி சாவாண்டா.
அட கடவுளே,
கடன் குத்துமா? டேய் எத்தின்னு வச்சானா எங்கிட்ட பேராதுறான். கடன் குத்துமா தூமாடி சாவு. அப்பதான் நல்லா இருக்கும். கடன் நல்லா இருக்கும்.
ஏன்டா எப்படிடா இதெல்லாம் நியாயமா பேசுறியா?
ஓ நியாயமா பேசுமா? ஆண்டவன் படைச்சது பேசுறேன். அவன் இருக்குது கொடுக்குறான், நான் இல்ல வாங்குறேன், அவ்வளவுதான் நீதி. திருப்பி கேட்டா எப்படி
ஒரு கடனை வாங்கிட்டு அவன் கேட்கறது முன்னாடி கொடுத்தாதான் நமக்கு மரியாதை.
குட்டுக்கணும் குட்டுக்கணும். நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா எங்கிட்ட இல்ல இல்லைன்னு சொத்தா வாங்கினேன்.
அப்புறம் இல்லாதவன் எதுக்கு வாங்கின?
இந்த நாயா வாங்க போறேன். நானா மென்டலா லூசா? எல்லாமே வாங்குறவன் எல்லாம் இல்லாதவன் தான் வாங்குறான்.
இந்த நாலு மாதம் நாலு மாதம் அதான் நடத்துறாங்க.
இருக்கு ஏன் வாங்க போறான்?
ஐயோ கடவுளே, கடவுளே,
அது அப்படி இதான் நடத்துறாங்க.
ஆனா என் வீட்டாண்ட நூறு பேர் வரான், எல்லாம் கடன் குத்துவேன்.
யாரு
எனக்கு உடம்பு சரியில்லை இட்டு போய் ஊசி போட்டுட்டு வரான்.
ஒன்றும் இல்லைப்பா.
ஆமா, ஒருத்தன் ஆப்பிள் வாங்கி, ஒருத்தர் திரா திராட்சை வாங்கி வரான்.
டபுள் எக்ஸ் டபுள் எக்ஸ்
ஏன்னு கேளு, நான் செத்துட்டு நான் கட்ட மாட்டேன்ல, அதனால என்ன உயிரோடு வச்சுங்கிறாங்க.
ஏன் இதெல்லாம் அவங்க செய்யறாங்க?
ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் திருப்பி கட்ட மாட்டேன்.
என்ன
நாளை வேற லெவல்ரா.
எங்கப்பா சரவணா?
டேய் போடா நீ தம்னு மட்டும்
ஏம்பா புது மாப்பிள்ளை எங்கப்பா? ஆ புது மாப்பிள்ளை பார்த்துங்க, பத்திரமா பார்த்துங்க புது மாப்பிள்ளைய.
நான் என்ன சொல்றேன், ஒரு கடனை வாங்கிட்டுமா உன்னால கட்ட முடியலையா, எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சு சம்பாரிச்சு கொடுத்து.
ஏமா நாடகத்தை சும்மா
போ. ஏது போமா போமா ஏது போமா. இதுக்கு தான் கடை வாங்குறேன். இதுக்கா எங்க அம்மா பின்ன இதுக்கா எங்க அம்மா என்னை பெத்து போட்டு வச்சுக்கிறாங்க. அத்து விட்டு கடை விட்டா வேலைக்கு போச்சு இல்லையா? என்னன்னா பாத்துறா அவன்கிட்ட கடை வாங்கிட்டா நம்ம வேலைக்கு போகணுமா?
நேராக போய் எடுத்துருவாங்க.
என்ன பார்த்தா என்ன சட்டம்? எவன் எழுதுன சட்டம் இது? கடை வாங்கிட்டா திருப்பி காட்டணும்னு என்ன
ஏ என்ன ஏடா கூடமா பேசணும், உங்க அம்மால வச்சு செய்வேன்.
நான் வைக்காது வேலை செய்வேன். நான் வேற லெவல்.
ஏய்
என்ன காரணம்?
டேய் டேய் என்னடா அங்க ஓடி கிடக்குற?
வச்சு சேர்ந்து காட்டு, நாங்கள் பார்க்குறோம்.
வந்து அடிக்கிறான்.
உள்ள போய் பேசிட்டு வா போன.
யார் உள்ள போன அடிக்கிறாங்க.
அவ்வளவு பயமா இருக்கிறவன் என்ன பண்ணணும்? கொஞ்சம் அமைதியா இருக்கணும்.
இல்ல, அண்ணன் வந்துக்கிறாங்க.
பால ஓட்டக்குதாமே.
ஆ எல்லாம் போல தான் விட மாட்டாங்க ஒண்ணு.
என்னப்பா மூணு குவார்டர் வாங்கி அப்பா அண்ணன் தெரியலையா?
நான் நான் என்ன சொல்றேன், ஒரு கடனை வாங்கிட்டுமா கொடுக்க முடியலையே, எங்கன்னா வேலை கூட போக தேவையில்லை.
ஆ
யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, அந்த கடன் கொடுத்தா நான் அவனுக்கு கூட பயப்பட தேவையில்லை, இந்த கடவுளுக்காச்சும் பயப்படும்.
ஆ ஆ மோ மோ ஒன்னு சொல்றத நல்லா கேட்டுக்கோ.
என்ன
கடவுள் தான் சைஸ்
கடன் கொடுக்குறான் பாரு, அவன்லாம் மனுஷன். கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
எப்படி கடவுள்
ஆமா, அந்த சாமிக்கு இது அந்த சாமி வந்து ரெண்டு லட்சம் ரூபா திருவிழா பண்ணு சொல்லிச்சா, இவங்களும் வீட்டு வீடு வந்து பண்ணி திருவிழா பண்றாங்க.
இல்ல?
அது மாதிரி துட்டு இல்ல கடவுள். நானும் துட்டு இல்லாத போடுங்க கேட்காதீங்க,
எப்படி எப்படி
போடுங்க கேட்காதீங்க, போடுங்க.
நான் என்னன்றேன், நீ சொல்றது ஒரு விஷயத்துல நியாயமா தான் இருக்குது.
கரெக்ட்.
இப்ப கடவுள் வந்து பணத்தை கொடுத்துட்டு எனக்காக திருவிழா பண்ணு திருவிழா பண்ணு,
எஸ் அப்கோர்ஸ். எஸ்.
நீ பேசும்போது எவ்வளவு கேப் விடுற?
யாரு மோ அதே கேப்பல் தான் நானும் நின்னுங்க. ஒரு இன்ச்சு பின்னால அப்படி நான் வரல
ஐயோ
என்ன வேணா ஒரு நான்
நான் என்னன்ற, ஏடா கூடமா பேசாத.
மோ கரெக்டா பாக்குறேன்.
இருடா, பார்க்கதான் பொம்பளை
ஆ
பார்த்தா பச்சை பொறுக்கி
உம்மால பச்சை பொறி
ஏன் காஞ்ச பொறுக்கு மாதிரி
தேவடியா சொல்லு. அப்ப ஏன் சொல்லலப்பா?
பொறி பொறி பாயமாய் போச்சு.
அவ தான் சொல்லுவா வெளிய
அதே இதுல பேசுறேன்.
குட்டி கைக்குள்ள கொட்டை கட்ட மாட்டேன், கொட்டையா அறுத்துருவேன்.
குட்டியா என்ன என்ன
பாலா கொத்த.
டேய் உண்மையாடா?
உங்களை உட்காந்து நல்லா.
டேய் உன்னதான் சொல்றாங்க.
டேய்
டேய் உன்னதான்டா கை காட்டுறா.
ஆ அதான் சொல்றேன்.
பாத்துக்கடா டேய், கொட்டையே தேத்துனா.
ஏண்டா இங்க பாருடா டே.
ஆ டேய்
நான் என்ன இப்ப கடவுள் இருக்கிறாரு, பணத்தை கொடுக்கல. பெண்களும் சரி ஆண்களும் சரி ஒரு பிரார்த்தனைன்னு ஒண்ணு இருக்கும். கடவுளுக்காக இது செய்யலாம் அதை செய்யலாம் திருவிழா பண்ணலாம்னு பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டு கடவுள்.
இதை எடுத்துக்காட்டு சொன்னேன்.
சரி காட்டு.
முத்துமாமா
அது எடுத்துக்காட்டு.
நான் பார்க்கணும். எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
சாரிம்மா, எனக்கு மீனிங் புரியல.
மூஞ்ச பார்த்து பேசுறா டே.
இல்ல என்ன பண்றது, ஒன்னு
போற
டேய் பாண்டி.
பார்க்க சொல்ல அப்படியே கேரளா தென்னை மரத்தை பார்க்கறது.
பாப்படா.
ஆ அங்க கூட எழுநூறு சொல்லி போச்சு.
ஏ அப்ப நான் சொல்ற மாதிரி செய்.
அங்க பாரு, அவன் தண்ணி அரை மணி நேரம் குடிக்கிறான்.
அப்ப நான் சொல்ற மாதிரி செய்யறியா?
நான் நீ அம்மா நீ சொல்ற மாதிரி நான் செய்யறமா சொல்லுமா.
நான் ரெண்டு இன்ஜெக்ஷன் வாங்கி தரேன், போட்டுக்கோ, சரியா வந்துரும்.
ரெண்டு என்ன சக்கரை நோயா எனக்கு இஞ்சி
அது இல்ல உனக்கு அப்படி சொல்றிய, அதுக்கு சொல்றேன்.
எதுக்கு சொன்னேன்?
இந்த தென்னை மரம் மாதிரி இருக்குதுன்றிய.
ஆமா, அதை நான் நான் என்ன சொன்னேன், நீ என்ன சொல்லிங்கிறீங்க?
ஆமாண்டா, இப்படி இருக்குது அப்படி இருக்குது, என்ன பார்த்து இருக்கிறல்ல.
நான் ஒன்னும் அதை சொல்லலையே. நானு நான் உன் தலையை பார்த்து சொன்னம்மா, அந்த பெருசுக்கு தலை ஆ ஆ முழிக்கிறியா?
அதனால நான் என்ன சொல்றேன், என்னடா நாய் கத்தி கிடக்குது.
அது உன்னை பார்த்தாங்க வச்சுங்க. ஏய் இது அவங்க கிடையாது, வேற ஆளு. ஓ ஆ நேரம் அவங்களா இருந்தா பல்குண்டுக்குலாம் இருந்திருக்கும்.
சொல்லு, அது சொல்லு, யாருக்கு தெரியும்?
அசிங்கமா கேப்பேன் நான். என்ன விக்கிற போனேன் நானு? அதனால எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள் எனக்கு கேளு சாமி, ஏடா கூட பண்ணக்கூடாது.
சாரி சாரி, மீனிங் மீனிங் புரியல, சாரி. விடு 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 விடு.
ஆஹ் சரி சரி, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
சொல்லு.
இப்ப நான் இருக்கிறேன், என்ன காதல் இருக்கிறாரு, என்னை வச்சு சொல்றேனே, என்னையும் வச்சு
கரெக்டு. இல்ல உன்னை வச்சு சொல்றேனே.
வச்சுக்கிறேன்.
ஐயோ
போ போ போ.
வச்சுக்கிறேன் பங்காளி.
நான் இருக்கிறேன், காதல் இருக்கிறாரு, இன்னும் கல்யாணமே ஆகல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கணும்னு கடவுள்
வேண்டிக்கா, நான் தரேன் குழந்தை, வேண்டிக்கா வேண்டிக்கா. எந்த கடவுள் வேண்டாத பேசுற கடவுள் வேண்டிக்க, நான் தரேன்.
அதான் போட்டுறா.
அவர் கொடுப்பாரா?
அவர் பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள். அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அவர் வந்து கொடுத்து லேட் ஆகும், நான் விட்டுன்னு ஏய் நல்லா வேற லவ்லு
அப்படியே சரிதான். இப்ப நான் என்னன்றேன், ஒரு கடனை வாங்கியிருப்பேன். எப்படி வாங்கினேன்?
கையில சொல்றேன். அவங்ககிட்ட நான் துட்டா கடை வாங்கல. என் பெரிய பொண்ணு கல்யாணம், என் பெரிய என்ன தெரியுமா, மோட்டர் பாய் வாங்கி தரணும். ஒரு லட்ச ரூபாய் அவங்ககிட்ட இருக்குது. ஏடிஎம் போனா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய், அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தில் கடவுள் தான் கம்மியாட்டி விளம்பரம் பண்ணா, டூ வீலர் விளம்பரம், வாங்க வாங்க புது கம்பெனி தந்துக்கிற வாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி ஏற்று முடிக்கும். அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கணும். நானும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த வண்டி ஏற்றுன்னு வந்தா பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டு அதுவும் போய் முழுவாம ஆகி போச்சு. அதுவும் கோயில் வந்துச்சு.
நல்லது.
இது வரைக்கும் பன்னெண்டு மாசம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட கட்டுனது கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணத்தை கட்ட சொன்ன.
அவன் நோவாது சொல்லிட்டு போட்டான், மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு. இது வரைக்கும் அவன் பொண்டாட்டி மாசமே ஆகல, நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பக்கத்து வீட்டு பொண்டாட்டி மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா?
அட உங்க அம்மா தாலி காலையில இருக்கும்.
அடுத்தது எங்க அப்பா சுத்தமா எனக்கு பிடிக்கல.
மாஸ்
எங்க அப்பா எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் தான் தப்பா
மாசமானா மாசமா வருது இல்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாந்தேதி ஒன்னாந்தேதி அட மந்திர ஒன்னாந்தேதி கட்டு நான் கட்டிப்பேன்.
ஆமா.
ஜெயிலு கழிக்கிற மாசமா நான் கட்டி மாசம் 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 கட்ட போற உக்கா போய் போயால அனுப்புற மாசம் மாசம் கட்ட.
ஐயோ கடவுளே, ஆயா போய் பன்னிரெண்டு மாசம்.
என்ன என்ன ஒரு வருஷத்துக்கு எட்டு மாசம், ஒரு மாசம் கூட அவன் கோயால விட்டு போக மாட்டான்.
நீ ஆம்பளை தானே?
சிங்கா சிங்க இப்ப நினைச்சா விட்டு ரெண்டு சால் ஓட்டுவான்.
வேணாம் வேணாப்பா, அடிக்காத, வலிக்கும்.
அதான் கேட்சி.
நான் வந்து அப்புறம் இடம் பண்ணிச்சுன்னா அப்புறம் நான் பொறுப்பு கிடையாது.
ஐயோ அப்பா அப்பா அட பாய்ங்களே பாய்ங்களே, ஐயோ
என்னடா?
மொத்தமே
ஏமா ஜிம்முக்கெல்லாம்
ஆ
தெரிஞ்ச.
பாரியா? சரி கேட்கற தப்பா நினைக்காத,
இல்ல, இந்த அறியாதவங்க அமைதியா தான் இருக்கிறாங்க. இந்த வயசானதுதான் அப்படி சிரிச்சு கிடக்குறாங்க.
உன் உடம்பு அது அவங்களுக்கு தெரியும். உன் உடம்பு சீதல் உடம்பா, அங்கங்க ஈரமாக்குது.
ஏன் ஏன்டா இப்ப தொடச்சி விட்டு போ ஓடியா.
ஏய் ஏய்
ஏன்டா டேய் டாபரே,
எப்படியா
ஏய்
யாரா கத்திக்குமாவா?
சும்மா அந்த ஆளை
நானும் அந்த மாதிரி சொல்லுவோம்.
யாரை கத்திக்குமா?
டாபர் டாபர் என்ன என்ன மீனிங் சொல்லு.
டாபர்னா என்ன? நான் உன்னை செல்லமா கூப்பிடுறேன்.
சொல்ல மேல இல்ல, டாபர் என்ன மீனிங்க?
டாபர்னா என்ன? கூட்டி வைக்கிறவங்க டாபரு.
யாரை கூட்டி வைப்பான்?
பிராஸ்டூட்
ஒண்ணுதான்
இந்த மேல பறக்குறாங்களா அவங்களா?
அது பேராஷூட்.
அப்ப என்ன சொல்லிட்டு ஆ அப்ப நான் டாபர்னா நீ தேவடியா விடு, கணக்கு சரியா போச்சு.
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
அதான் சும்மா பேசக்கூடாது. ஆ
சொல்லி தப்பு இல்ல, நீ இருந்த இடம் அந்த மாதிரி.
அது வெயில் அப்படியே என் பொண்டாட்டி மாதிரியே இருக்குது.
பொண்டாட்டியோட நானே அட வாங்கி துணை பையா,
என்ன பார்க்க சொல்ல, நீ பேச சொல்ல என் கூத்தார் மாதிரியே இருக்குது.
ஏன் மரியாதை கெடுத்து கூடாது.
ஐயோ இப்படி திரும்ப சொல்ல எங்க மாமியார் மாதிரியே இருக்கிற. ஆனா எப்ப நான் கரண்ட் இல்ல சொல்ல நிக்காது நீ.
ஏன்?
நான் ஒரு மா
ஐயோ குத்திக்க வாங்கடா.
நீ குத்திக்காத
வேணாம் டாபர்.
வேணாம் தேவடியா.
ஏய்
என்ன வேலையா வந்த? என்ன விஷயம் உனக்கு?
அதை கேளு முதல்ல சொல்றேன்.
மச்சான்
அந்த கம்யூனிட்டியால எல்லாம் வந்துட்டேன். உங்க ஆள் வர்றாரு, தளபதி வர்றாரு.
எந்த கம்முனு? எந்த ஆளு? ஐயோ இதே நகை எடுக்க போனா
ஐயோ இது எப்ப போட்டான்? சேட்டு கடைக்காரன் போட்டானா? உன்னை பாக்குறலாம் போட்டுடுறாங்க.
என்ன பண்றது?
ஐயோ நான் எடுக்கிட்டா போட்டோம் எவனோ எடுக்கிறோம்.
எடுறா.
நான்
ஏ
அவனுக்கு அறிவு இல்லை, போட்டோமே எடுத்துன்னு போறோமேன்னு சொல்லு.
ஏ
இல்லை நம்மளே எடுத்து எப்படியா
ஏய் டாபரே, எல்லா நேரத்துலயும் யூஸ் பண்ணிக்காத.
நீ மட்டும் ஏன் யூஸ் பண்ற? நானும் செல்லமா தான் கூப்பிடுறேன்.
ஏய் ஏய் மேல விழுந்துடாதடா.
இல்ல பேசக்கூடாது.
அப்ப நீ மட்டும் பேசாத, டாப்பர் கிப்பரு சும்மா என்ன கலர் விட்டு டாப்பர்
தள்ளி உட்காரு. மேல கேமரா வந்துரும், கேமரா வந்துரும். ஏய் ஊந்துடா கேமரா. கேமரா உந்தா?
ஏய் ஆட்டு காத்துறா டேய்.
யூடியூப் ஆடு காட்டுதா?
ஐயோ தலைவா இது தலைவர். ஏய் ஆட்டு காட்டுறா கேமரா அவரு கேமரா இல்ல.
ஏத்துனாகட்டும்.
கொஞ்ச நேரம் கம்முனு அவர் அங்க ஜூம் பண்றாரு. ஏய் வெட்டி அதெல்லாம் பண்ணக்கூடாது.
அது நம்மளுக்கு
எல்லாரும் பேசுமா வேற.
ஏய்
அவரு யாருடா? நம்ம அண்ணன்டா அவரு.
எங்க இருக்கிறேன் நானு?
ஏன் என்னடா என்ன ஆச்சு?
சுத்துதுமா, தலை சுத்துது.
ஏன் சுத்துது? ஏன்
நான் திருப்பதி போந்தல, திருத்தணி போந்தல, திருவண்ணாமலோடு போந்த கிடையாது.
ஏன் போல?
எங்க
அந்த மலைலாம் பார்த்தா என் தலை சுத்து வந்துடும்.
இப்ப சார் என்ன மலையை பாத்தீங்க?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து. ஐயோ ஐயோ ஐயோ,
பாப்பேன்.
நீ அடியை சொல்லி என் பகுத்து வீட்டுக்கார பொண்டாட்டி மாதிரியே
போடா தாரி கொஞ்சம் நான் போடா வாங்கி துணை பையன் போடா. அப்படி
எந்த பேர் கோட்டு சொன்னா வாங்கி தான் சாப்பிடணும். கெத்தா வர்றாரு, அத பாரு.
என்னங்க
அப்படியே பொண்ணு அடியா
என்னங்க
அடே அப்பா உண்டாங்க மச்சான்.
என்ன புதுசா தூக்குற மாதிரி சொல்றாரு. எத்தனை பேர் தூக்கிறாங்க
கீழே விடுங்க, கீழே விட மாட்டேங்கிறாரா, மேல தூக்கிறாரா?
கரெக்டானா? அது இல்ல, எத்தனை பேர் தூக்கிறான்னு அவருக்கு தெரியாது.
இல்லங்க, அவங்க அதான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்களே.
அவங்க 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 இன்னும் கை இருக்குமே, சொட்ட கை இன்னும் இருக்கும்.
சின்ன பிள்ளை கதை.
எனக்கு எதுவும் ஞாபகம் இருந்தாலும் அதெல்லாம்
அது அவன் ஒருத்தன் பேசியிருந்தான் இல்ல, அவன்
ஆ,
எனக்கு எதுவும் ஞாபகம் இருக்கும்.
மேல ஒரு அடி அடிச்சுட்டு அதை அப்படியே பதிச்சு.
ஆமா ஆமா, நான் மொழி
காத்திருப்பதுதான் காதலுக்கு அழகு.
நீ என்ன மறந்துட்டீங்களா?
மறந்து விட்டேன் என்று நினைக்கிறாய், அதுதான் கிடையாது.
ஆமா.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள், பன்னிரண்டு மாதங்கள், ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், ஏழு நாட்கள், இருபத்தி நாலு மணி நேரம் உன் நினைவோடு இருக்கிறான் உன் ஆசை காதலன்.
என்னடா இது கோரம்? அதான் என்னப்பா பெட்டி கத்துக்கிறியா? கத்துக்கிறியாப்பா குட்டி? கத்துக்கவங்க எல்லாம் எங்கெங்க நல்லா உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. நீ கத்துக்கணும் என்ன பண்ண போற?
யாரு ஏபிசிடியே தெரியாது, நான் ஏச்சுன்னா ஏ
சரி போ.
யாரு? நாங்க தானே இருக்கிறோம், நீங்க பாருங்க.
நீ இருந்தா எனக்கு வராது,
அப்ப இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்களாப்பா? இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்களாப்பா?
அவங்க ரெண்டு பேரும் நீ
இருந்தா வரும்.
ஆ, ஏன் நான் தான் மட்டும் வர மாட்டேன்?
பார்க்கக்கூடாதுப்பா.
என்னன்னே தெரியும்.
பரவாயில்ல, எங்கன்னா வாயில அடிச்சுக்கலாம்டா.
நீ வச்சுக்காத வேலைக்காரனா.
என்னடா
என் வாய் சொன்னாருமான்னு
நீ போன்ற போடா போடா.
போன்ற போறப்பா. ஏன் அவசரப்படுற? அவசரப்பட்டு அவசரப்பட்டு அவன் காலை வச்சு சொல்லி விட்டுருவான். அப்புறம் அப்புறம் ஆசிமா விடுவான் அவன் வந்து.
என்னடா
ஏய்,
ஆ அது ஆ சைன் குடுறான்
ஏங்க என்னங்க
இரு அவன் நண்பன் அல்லவா?
என்னடி இது நாய்க்குட்டி கட்டுற மாதிரி? ஏங்க
குடுறா.
டைம் ஆகுதுவா?
அது பாப்பா என்ன இப்போ டைம் ஆகுது ஐம்பது எல்லாம்.
எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா?
ஆனா எல்லாருக்கிட்டையும் இதே தான் சொல்றான், டைம் ஆகுது டைம்
அஞ்சு நிமிஷம் தேவையில்ல, பத்து நிமிஷம் கேட்ட எங்கே கொடுப்பாங்க?
யாரு கேட்டாலும் தண்டா. அது உங்ககிட்ட தான், நீ தான் அது போல வேலை பண்ற. டக்கு டக்குன்னு இது முடிய மாட்டேங்குது.
ஆடு மாறி
சரி போ.
அப்படியா?
ஆமா சரி வரட்டா.
அப்ப எந்த லேட் ஆகுதுன்ற
ஏ போடா. ஆனா அவன் காலு கவுன் நல்லா இருக்குது.
ஐயோ என்னடி இது? ஏங்க எல்லாத்தையும் அவுத்து வச்சுட்டு தான் வாங்கினேன்.
என் நண்பன் அல்லவா?
உனக்கு ஈஸி தாண்டி அம்மா. ஏன் அவனுக்கு வச்சுட்டு நான் அவுத்து கடாச்சிடுறேன். உனக்கு என்ன ஈஸி தான் உனக்கு.
அவன் எப்பவுமே அப்படித்தானே அவன்.
ஆனா நீ ஒட்டியானா அது கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்குமே, கொஞ்சம் அவுத்து கூட.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வேண்டாம் வேண்டாம். ஏன் என்ன?
அது எங்க வாங்குதுன்னு தெரியாது.
போ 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 போடா டே போடா புறம்போக்கு டே வாங்கி சொன்ன பையன்.
நத்து நான்
ஏய் பாடி தேவடி.
நீ நத்து.
நானும் மாறுவேன், அவன் மாறினா நானும் மாறுவேன்.
நான் மாறி எத்தனை
என்னடி என்னடி பண்ணிடுது?
யாரு என்ன நீ
ஆமா என்னடி வாடி நீ தாண்டி போடுக்கா.
யாரு நான் போட யாரு சொல்ற?
என்னடி? ஏய் ஏய் அங்கெல்லாம் அவன்லாம் எதுவும் பண்ணாரு.
நான் சீக்கிரத்துருவேன். என்ன எவன?
என்ன ஒரு சண்டை, என்ன ஒரு போடு. என் தம்பிலாம் நீ
ஏ போடா.
நான் அவனை அப்பப்போ இது பண்ணிக்கிறேன் சொல்லு.
நான் மட்டும்தான் அவளை கரெக்ட் பண்ணுவேன்.
நீ யாருன்னா கரெக்ட் பண்ணு, என் தம்பி கிட்ட மட்டும் வராது.
ஏச்சி போ போ போ.
என்ன போ போ போ, அவன் மோசமானவன்.
என்னடா என்ன என்னடா டாபரே என்னடா?
இறங்கினான்னு வச்சா ஏ தேவடி அண்ணா, நானா சைலண்டா இருக்கிறான். அவன் இறங்கினான்னு வச்சு கும்மாங்குத்து தான்.
ஏன் மந்தார் காட்டல?
சாருமதி, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி
ஆ
தளபதி
வந்தேன் சிலை.
நிஜமாவா? ஏங்க பார்க்கதான் வந்தியா?
சாருமதி, உன்னை பார்க்க
ஆ
அடிப்படையில கால் மாட்டத்துக்கு கூட போ செல்ல மாட்டேங்குது வெளியே.
என் மனம் எப்படி தெரியுமா? மூன்றாம் புறமோன்ற உன் நெற்றி, ஆப்பிள் போன்ற கண்ணம், மாதுளை போன்ற உதடுகள், சக்க செவந்த இதழ்கள், செம்பவள கண்கள், வற்றாத பொய்கையை வண்ணமிழி மாறாதோ, வாய் திறந்து பேசாதோ, வில் போன்ற புருவம், அகண்ட மார்பகம், என்ன நடை, என்ன உடை, இதுபோல் அழகை மணிவரி நாட்டில் பார்த்ததே கிடையாது.
ஏன் ஓனர் ஓனர் அவன் தான் ஓனர், கதாநாயகன். அவன் அவங்க கம்பெனி போகிறான்.
கண்ணே,
என்னங்க
அது அங்கங்கே போவார்.
சிற்பிகள் வரையாத சித்திரமே, சிந்தையில் காணாத தேவியை, தேவர்களுக்கெல்லாம் கிடைக்காத தேனமுதே, என்னை விட இனிக்கவே பெண்கணியே, உன்னை அழகாக ரசிக்க ருசிக்க ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன்.
ரோஜா கம்பெனியில் எல்லாம் அட்ஜஸ்ட் ஆனோன்னா இவங்க தான் பண்ணாரு. ஃபுல்லு எனக்கு தெரிஞ்சு இவரு அவரு பப்புனு இவங்க
காதலங்கள் காதலன்
உண்மையாவா?
மூணு பேர் தான் இந்த கம்பெனியை நடத்துறாங்க,
ஆள வந்தார்.
இதயத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களை நான் மறந்திருப்பேன்.
வேற யாரும் இல்லை.
மறந்திருப்பாய்.
இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது உங்களை மறக்கவே மாட்டேங்க.
எப்படி மறக்க முடியும்? சாருமதி, காத்திருப்பதுதான் கண்.
ஆ
காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல, என்
வேற
நான் ரெண்டு எழுதணும்
இதயம்தான். கண்கள் உன் முகத்தை தேடுகிறது, இதயம் உன் அன்பை தேடுகிறது. I love you, செல்லம்.
கடுக்கா பாதாம் பிஸ்தா எல்லாம் போட்டு யார் வந்தாலும் இதான் கொடுக்க சொல்லுவான்.
இவர ஓனர் இங்கே இன்னொருத்தர்
ஆமா, குடி குடி மானம் கட்டம்.
இதோட
யார் வந்தாலும் கொடுக்குறான், அவனுக்கு
வேற ஒருத்தர் தானே பேசுகிறேன்,
நல்ல வேலை கண்டுக்கல.
ஏய், சொந்த பந்தங்கள் வந்தால் கொடுப்பாய் என்று
வேற ஒருத்தர் தானே அதான் சொன்னாங்க.
அதே தான், வேற ஒண்ணும் இல்லை. போ போ போ.
அதான் நான் கேட்குறேன். ஏன்னா இவரு எங்களுக்கு தெரியாது, அந்த வயசானவர் தான் எங்களுக்கு தெரியும்.
ஒன்னும் இல்லை, பாப்பா பாப்பா.
ஓ ஓ
நான் உள்ள வைக்கிறேன், வந்து குளிச்சுட்டு வா.
ஏன்னா இவங்க பேர்லாம் நாங்கள் எடுத்துன்னு நம்ம நெல்லி ஹரிதாஸ் ராமதாஸ் இருக்கிறாங்களா,
ஆ.
கண்ணே. ஆ.
அவங்கள வச்சு தான்.